வணக்கம் அன்பு உறவுகளே, உங்களையெல்லாம் சந்திப்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். பழைய சாதத்துக்கு ஒரு அருமையான முட்டை தொக்கு எங்கள் வீட்டுக்காரம்மா வச்சாங்க. அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு ஒரு சின்ன முயற்சி வீடியோ எடுப்போம் அப்படின்னு முயற்சி பண்ணேன். அந்த வகையில் அந்த முயற்சியை பதிவு செஞ்சுருக்கேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, தக்காளி, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து வெட்டி வச்சுருக்க பார்த்துருக்கேன்.
அடுத்த நிறைய போடுறீங்க.
அப்புறம் அடுப்பில் கடாயை வச்சு கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய், ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டோம். அப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு லைட்டாக, அப்புறம் சீரகம் கொஞ்சம், ரெண்டையும் நல்லா வதங்குற அளவுக்கு, பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை போடையில் பிடிச்சிருச்சு. அப்புறம் பெரிய வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அப்புறம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து போட்டுக்கோங்க. ம்.
அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் இருக்கிற தக்காளி, அந்த தக்காளியும் அதில் வந்து ஆட் பண்ணணும். நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சான்னு பாருங்கள். வதங்கிருச்சு நல்லா.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த தக்காளி அதோட ஆட் பண்ணணும். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்து நல்லா கிண்டி விடணும். அப்போ கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கையில் நல்லா வதங்குற அளவுக்கு கிண்டி விட்டுட்டு, அப்புறம் கொஞ்சோண்டு கல் உப்பு. அந்த கல் உப்பு எதுக்கு போடுறோம்னா, இந்த தக்காளி வந்து நல்லா வதங்குறதுக்கு அந்த கல் உப்பு போடுவோம். அந்த கல் உப்பு போட்டோம்னா அந்த தக்காளி நல்லா உடஞ்சி வதங்கிடும். அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள்தூள் போட்டு ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டு கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா பொன்னிறமாக வதங்கினோடனே பாருங்கள், நல்லா தக்காளியெல்லாம் அந்த நல்லா உடஞ்சி ஓரளவுக்கு நல்லா பற்றியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் இருக்கிற முட்டையை உடச்சி ஊற்றுறோம். ஒரு நாலு அஞ்சு முட்டைக்கு தேவையான தக்காளி வெங்காயத்தை வெட்டி உங்களுக்கு தேவைக்கு தக்கன போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அதையும் நல்லா கிண்டி விட்டோம்னா நல்லா ஸ்பைஸியாக வர அளவுக்கு கிண்டிடணும். கிண்டிக்கிட்டே இருந்துட்டு பாருங்கள், செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். போதும், கட் பண்ணுங்க.
அப்புறம் இது எதுக்குன்னு கேட்டால், அப்புறம் லைட்டாக உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸ் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவாங்க.
முட்டைக்குள்ள காய் எடுத்து
ஏற்கனவே போட்ட உப்பு வந்து அந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்காக போட்டது. அடுத்து போட்டது கொஞ்சம் டே உப்பு வந்து பத்தலைங்கிறக்காக போட்டிருக்காங்க.
எதுக்கு அதெல்லாம் நீட்டாக வருது பாருங்க.
அது நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா மணமும் நல்லா நல்ல நல்லா மணம் வந்துச்சு. ஆமாம், எங்கள் வீட்டுக்காரவங்க சிரிச்சுக்கிட்டே அதை கிண்டிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம்.
மிளகா
அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து இந்த மிளகாப்பொடி கொஞ்சம் இருந்துச்சு. அந்த மிளகாப்பொடியில் வந்து சீரகம், சோம்பு, அப்புறம் மல்லித்தூள், அப்புறம் வர மிளகாய், இதெல்லாம் சேர்த்து நாங்கள் அரைச்சிருவோம். எப்போவுமே எங்களுக்கு குழம்பு தூள் அப்படி தான் அரைச்சி வச்சுருப்போம். கலந்த மிளகாத்தூள்னு சொல்லி அதை கலந்து வச்சுருவோம்.
ம்.
நாங்கள் தனித்தனியாக போடுறதில்ல. எல்லாம் பண்ணிவிட்டு நல்லா ஸ்பைஸியாக கிண்டிட்டு அப்புறம் லைட்டாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு அதையும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே இறக்கிட்டோம். அப்படி செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சந்தோஷம் அன்பு உறவுகளே.